முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு ஆண்டுக்கு 1000 பேரை கட்டணமில்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, முதற்கட்ட பயணம் வரும் 28ஆம் தேதி தொடங்க இருப்பதாகவும் இதற்காக நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
வயது மூப்பில் இருப்பவர்கள் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்வதற்கு அதிக சிரமப்படுகிறார்கள். அதை கருத்திலே கொண்டு இந்த 6 திருக்கோயில்களுக்கும் முழுவதுமாக கட்டணம் இல்லாமல் ஆண்டிற்கு 5 முறை 60 வயதிற்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ளான 200 நபர்களை ஆண்டுதோறும் 5 முறை, அதாவது ஆண்டிற்கு 1000 நபர்களை கட்டணமில்லாமல் முழுவதுமாக தரிசனம் செய்து அவர்களை இறைவன் அருள் கிடைக்க இந்து சமய அறநிலையத்துறை புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது.